ஃபஸ்ட் பிஸ் மீடியில் கொடுப்பாங்க அண்ட் இந்த மாதிரி த ஃபஸ்ட்டாக ப்ரீவாய் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி ஸோ இனிஷியலாக தரது ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறது ஸ்கூல் நீங்கள் சொன்ன மாதிரி பட் அஃப் ஹார் கவுன்செனி கண்டிப்பாக அண்ட் லைக் எரி சைல்ட் ஐ திங் சின்ன வயசில் இருந்து க்ளாங் கிங் இருக்கும் அவங்களோட அந்த சைல்ட் லுக் மெமரிஸில் ஸோ அதுக்காக கண்ட்ரேன் பட் டப்பிக் தேங்க் யூ பீ மேக் இன்ஸ் என் டயர்ட்டிங் அவங்க தான் ஹெல்ப் பண்ணுறாங்க இந்த என் டயர் டப்பிங் ப்ராசஸில்

இல்ல ஃபர்ஸ்ட் லைன் கிங்கோட பெரிய ஃபேன் நம்ம எல்லாரும் வளரும்போது போது பார்த்த படம் சொன்ன மாதிரி அவங்க அக்கா குழந்தைங்களை கேட்க பண்ண மாதிரி நான் எனக்குள்ள என்னோட குழந்தை சொன்னது இவரு எல்லாருக்குள்ளயும் ஒரு இன்சைட்ல ஒரு சைல்டு இருக்கும் ஸோ அந்த ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் மட்டுமே பண்ணது இதனால இது கிடைக்கும் அதனால அது கிடைக்கும் அப்படிலாம் இல்லாம வெறும் இதை கேட்டோடனே ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டேன் இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு சைல்டுஹுட்ல ஃபேவரட்டான ஒரு படத்துல ஒரு வாய்ஸ் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு

நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே நாங்கள் லைண்டிங் பண்ணதுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு ரெண்டாவது நம்மளுடைய ஆடியன்ஸ் உடைய ஏற்ற மாதிரி என்ன பஞ்சர்ஸ் போட்டா சிரிப்பாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சதுனால நிறைய ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க அதுக்கு வந்து பிரீச் சார் நன்றி ஏன்னா ஃபஸ்ட்டுலேயே பார்த்தீங்கனாலுமே நிறைய என்னுடைய ஓன் டைலாக் தான் போட்டிருப்பேன் என் மாத்தீரோடா ஜீரோடா மக்கீரோடா அந்த ஏப்பம் விட்டு கேஸ் விடும்போது கூட உங்களுக்கு இன்னும் அடி எனக்கு இன்னும் அடி இந்த மாதிரி நிறைய பஞ்சர்ஸ் ஆன் ஸ்பாட்ல போட்டதான்

அதுல என்ன யூனிக்னஸ் தனித்தன்மை காமிக்கலான்றது நீங்க பண்ணுவீங்க ஸோ அண்ணா சொன்ன மாதிரி நீங்க டூ தௌசண்ட் நைன்டீன்ல நைன்டீன்லயுமே இதே ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தீங்க மறுபடியும் அதை கொடுத்தப்போ எவ்வளோ ஒரு ஒரு ஃபேசினேஷன் இருந்தது என்ன இன்ட்ரெஸ்டிங்கா பட்டுச்சு இந்த செகண்ட் இதுல வணக்கம் நல்லா இருக்கீங்களா உங்களெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் இது நம்ம நடிக்க வந்ததே பெரிய ஆக்சிடென்ட் தான் எங்கள் தலைவர் முன்னாடி நிற்கிறதும் அது பெரிய பாகம் தான் அது நம்ம மோகரக்கட்டைக்கெலாம் போய் நடிக்க போகணுமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் ஆனால் அதை தாண்டி ஃபஸ்ட்டு லைன்கிங்க்கு டூ தௌசண்ட் நைன்டீனில் பேச கூப்பிடும்போது சுப்ரதா பார்க்கட்டும் டிஸ்னிலேருந்து கூப்பிடும்போது அதை நான் வந்து பெருசாக நினைக்கல அது அது எனக்கு தெரியல இந்த லைன் லைன்கிங்கை பற்றி எனக்கு எதுனே தெரியல பட்டு நான் வீட்டில் ஸ்பீக்கர் போட்டு பேசையில் என் பையன் லைன் கிங்கிட்டு பேச வர்றீங்களா சொன்னேன் இல்லை சார் எனக்கு வேலை இருக்குது ஒரு வேலையும் கிடையாது சும்மா சொல்றதுதான் வேலை இருக்குன்னு உடனே அவங்க எப்பா போ அம்மா அப்போ சாப்பா மட்டாடா மாட்டாடாப்பான்னு கேள்வி கத்திட்டாங்க இது என்னடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போயே நான் டப் பண்ணேன் நம்மளுக்கு என்னென்னா ஒரு படத்தில் நடிக்கிறோம் இப்போ ஃபர்ஸ்டு போலார் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி ஒரு படம் அந்த போலார் எக்ஸ்பிரஸ்ல வந்து பெரிய பெரிய ஹாலிவுட் ஹீரோஸ் அந்த இருக்க அனிமேஷன் அந்த இருக்கு கேரக்டருக்கு பேசிப்போம் ஸோ நம்ம ஆக்ட் பண்ணுறோம் நம்ம குரலை போய் எங்கேயாவது ஒரு பெரிய படத்தில் டப்பிங் மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா இப்போ டிஸ்னி ஒரு இருக்கு அதில் எட்னூர் ஹீரோஸ் இருக்காங்க ஆனால் அந்த ஹீரோஸ்கெலாம் நான் பேசினான் அவன் அது எடுத்து வந்துக்கிட்டு இருக்கேல இப்படி கையை கட்டினிப்பான நம்மெல்லாம் பேசினா சிரித்துவாங்க அதனால் அதுக்கெல்லாம் பேச முடியாது ஆனால் நம்மளுக்கு எது நல்லா நல்லாயிருக்கும்னு நினைக்கும்போது எனக்கு இந்த டீமோன் வந்துச்சு ஸோ இந்த டீமோனுக்கு நம்ம பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் பேசினேன் அது டூ தௌசண்ட் அக்செப்ட் பண்ண மாதிரி ஆகிடுச்சு எனக்கு என்னமோ ஒரு பதினஞ்சு இருபது இட்டு படக்கம் நடித்த மாதிரி இருக்கும் அது பெரிய பெருமையாக இருக்கும் அதிலேருந்து அவங்க டிஸ்னிலேருந்து லண்டன்லேருந்து வர கிஃப்டாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் எங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணாமே வச்சுருந்தேன் ஏன்னா சிப்ரம் டிஸ்னி அந்த டிஸ்னியில் நம்ம ஒரு பார்ட்டு நம்ம அணிலா

நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னு ஸோ அந்த இதில் சசினாயிருக்க ஒரு நல்ல விஷயமே நல்லா இருக்கு அப்போ பேசும்போது நல்லா இருந்துச்சு குரல் இப்போ வேறு மாதிரி பேசின ஆளே சரியில்லை அப்படின்னு இல்லாமல் இப்பயும் அதே குரல்ல இந்த டிஸ்னியில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் முஃபாஸாவில் எங்கள் தலைவர் என் தம்பி அர்ஜுன் அப்புறம் ரோட்டோ செல்வம் பி இவங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த தமிழில் இந்த டிஸ்னியோட படத்துக்கு நான் பேசுனது என் வாழ்க்கையில் மறக்கிட்டே அது ஒன்று இருக்கும் இதுக்கடுத்து டாக்காவாக எடுத்தாலும் சரி எங்கள் டீமும் பூமாவாக எடுத்தாலும் சரி டிஸ்னியில் அப்படி நான் இருப்பேன் அப்படியே எல்லாத்தையும் யாராவது கத்தி ட்ரெஸ் வந்தால் அவங்க நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அந்த கேரக்டருக்கு நான் தான் பேசுவேன் அப்படின்னு உறுதியாக சொல்லி இந்த ஒரு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த டிஸ்னிக்கும் பிரசாப்புக்கும் எங்கள் சக நடிகர்களுக்கும் இந்த வாய்ஸோட டேலண்ட்டை பெருசாக பண்ணணும்னு உலகத்தில் ஏற்பாடு பண்ண உங்களுக்கும்

ஏன்னா என்ன டப்பிங் கொடுங்க கூட இந்த விவேக் வந்து ஒன்றுமே சொல்ல இந்த ஒரு எங் என்ப இது ரஃபிக்கு நீங்கள் தான் பேசணும் சார் சரி டிஸ்னி ஆச்சு சரி போய் பேசலாம் அப்படின்ட்டு வந்து பேசினேன் உண்மையிலே அது பேச பேச எனக்கு அது உள்ள இருக்க வார்த்தைங்களாம் பசங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கும் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஏன்னா அந்த கிங்கையே கலாய்க்கும் அந்த குரங்கு ஒரு பொம்பு வச்சு கெங்குக்கு திடீர்னு இறங்கி சண்டை செய்யும் நிஜ எல்லாம் நம்மளுக்கு அர்த்தங்கள் சேர்ந்து குழந்தைங்களுக்குன்றது அப்பதான் தெரியுது தான் அதே மாதிரிதான் இங்க வந்து புரியுது தெரிஞ்சு இவ்வளவு கேரக்டர் இது உள்ள பேசியிருக்காங்க அப்படின்னு ஏன்னா அந்த ட்ரெய்லர் அதெல்லாம் பார்க்கும்போது கூட அவ்வளோவா ரொம்ப பேர் சிங்கம் இவங்க தான் கலெக்ஷன் பேசியிருப்பாங்க அப்படின்ட்டு அப்புறம் பார்த்தா அன்னர் பேர் எல்லாமே சூப்பர் வாய்ஸ் இல்லை இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த அளவுக்கு இந்த இந்த படம் டிஸ்னி இது ஆல் ஓவர் த வேர்ல்ட் யூனிவர்ஸ் ரிலீஸ் இது ஆனால் இந்த தமிழில் எடுத்துக்கின ஒரு ஸ்ட்ரெயின் தட் மீன்ஸ் தட் விவேக் ஒவ்வொரு வாய்ஸும் பெக்குள் எடுத்து தனியாக அவங்கவுங்கள அப்ரோச் பண்ணி பேச வைச்சது பெரிய விஷயம் ரியலி ஆக்செப் டு விவேக் இது டிஸ்னியே தெரிஞ்சிக்கணும் அதே மாதிரி டிஸ்பிக் இன்னொன்னாகவும் இது தமிழில் தான் பெரிய கலெக்ஷனும் ஆகும் ஏன்னா அந்த அளவுக்கு அதில் மெனக்கெட்டுருக்காங்கன்னு சொல்லுவாங்க ஏன்னா அது ஒரிஜினல் லைன்ஸ்லாம் பேசவே முடியாது ஏன்னா ஆப்ரிக்கனில் பாட்டியிருப்பாங்க இருப்பாங்க கே புக்கா பக்கியா ஜக்கா அந்தாலும் கரெக்டாக பாடுறாங்க பின்னாடி இந்த சார் இன்ஜினியர் ஏன்னா இந்த பாட்டை பாடிடுங்க ஒன்றுங்க எந்த பாட்டியன்னா அதில் வரும் கேட்டிங்கன்னா தமிழ் ஆஃப்ரிக்கன் லாங்குவேஜ் அது படம் வெஸ்டா என்ன இது என்ன ஆகிப்போச்சுன்னா டிராவலில் இருக்கும்போது ஃப்ளைட்டில் இது போட்டு நான் பாட்டு பாடின்னு இருக்கிற பக்கத்தில் ஒரு பொண்ணு பேஜா இருக்கு இது என்ன லேங்குவேஜ் சார் இட்ஸ் லைன் கிங் அப்படின்னு ஸோ அந்த அளவுக்கு மெமரி சிப்பில் ஏறிடுச்சு அந்த சாங்ஸ்லாம் ஸோ பசங்களுக்காக அப்போ எவ்வளோ கேட்சியாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியலங்க ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய ஹிட்டாகவும் அது அந்த லாங்குவேஜஸ்ல நம்மளது தான் பின்னிடும் ஏன்னா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் பேசியிருக்காங்க இன்க்ளூடிங் மீ அதனால இந்த கதை இப்படித்தான் பேசும் இதை விட்டுட்டு நான் சினிமா எடுத்தேன் படித்தேன் வந்து இந்த ஸ்டேஜ் செக்கு இவர் போடுங்க சரிப்பா வாங்கிறதுக்கு முன்னாடியே பேங்க் அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க செக் வந்து அனுப்பி நின்று அந்த ஏன்னா இந்த கேரக்டர் எனக்கு தெரியும் நல்லா

அதுதான் எங்க எல்லாருக்குமே வரும் தேங்க்ஸ் டு டிஸ்னி தான் வரும் ஏன்னா இட்ஸ் அ கிரேட் ஹானர் ஏன்னா டிஸ்னி வந்து உண்மையாகவே பெரிய வரலாறு படைச்ச ஒரு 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 லோகோ அது ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மிக்கி மோஸ்ட்ல இருந்து இந்த அனிமேஷன் அந்த இதுவே கொண்டு வராங்க இப்போ லயன் கிங்ல வந்து முடிஞ்சிருக்கு முடியல இப்போ வந்திருக்கு ஸோ அதுல நாங்க எல்லாருமா சேர்ந்து அதுக்கு ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்கோன்றத வந்து இவங்களோட சேர்ந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நான் நடிக்கிறதுக்கு முன்னால எனக்கு நடிப்பு வாய்ப்பு வராதுன்னு டப்பிங் ஆர்டிஸ்டா தான் நான் வந்து என்னுடைய சினிமா துறையை நான் ஆரம்பிச்சேன் அப்போ நான் பேசுறதே வந்து ஒரு பாம்புக்கு தான் ஆருவதாஸ் அவர்கள் வந்து எங்களையும் வாழ விடுங்கள்னு ஒரு மிருகங்கள் ஒரு ஒரு பா ஒரு இந்த தெருவில் குரங்கு பாம்பெல்லாம் வச்சு விளையாட்டு காப்பாங்களே அவங்க கிட்ட இருந்தே இதெல்லாம் தப்பிச்சு போயிடும் அவங்களுக்குள்ள நடக்கிற கதை அதுல வந்து நான் வந்து பாம்பா தான் நடிச்சேன் ஸோ இப்போ வந்து சிங்கத்துல நின்று இருக்கு ஸோ ஐ வாஸ் ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி பிக் ஜெயண்ட் அதுல வந்து ஸ்பீல்ஸ் பேட படம் அதுல வந்து அந்த முக்கிய கதாபாத்திரத்துக்கு நான் நான் பண்ணேன் பட் ஆனா இதுல வந்து ஒரு ஒரு மிருகம் சொல்ல முடியாது ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போது யூ டோன்ட் ஃபீல் தட் தேர் அனிமல்ஸ் இல்லையா அது எங்களை விட பெரிய பெரிய நடிகர்களா இருக்கு அதுக்கு வாய்ஸ் கொடுக்கறதே இட் வாஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் வெரி நைஸ் போத் சைட்ஸ் உண்மையாகவே வந்து ஏன்னா வழக்கமான ஒரு டப்பிங் படம்னா அது வந்து வார்த்தைகளை போறது ரொம்ப ஈஸி ஆனா ஒரு சிங்கத்துக்காக மனிதர்கள் அல்லாத ஒரு முகம்ன்னும் போது அதனுடைய லிப்பு அசை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு நம்ம எல்லாருமே அதான் என்ஜாய் பண்ணியிருக்கோம் இல்லையா ஏன்னா லிப்புனா ஒரு யாரு யாருடைய லிப்பு இருந்தாலும் அதை பார்த்து பேசிடலாம் ஏன்னா இது ஒவ்வொரு லிப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு குரங்குக்கு ஒரு மாதிரியா இருக்கு சிங்கத்துக்குள்ளேயே வேற வேற மாதிரியா இருக்கு பட் இட் வாஸ் அ கிரேட் லேர்னிங் குரங்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் குரங்குல இருந்தும் மனிதன் பிறந்தேன் அதனால கொஞ்சம் ஈஸியா இருக்குன்னு நினைச்சேன் ஓகே ஸோ ஸோ ஐ எம் ஸோ எக்ஸைட்டட் ஒரே ஒரு நிமிஷம் அதிகமா இருந்துச்சுன்னா நான் ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை அசோக் செல் உனக்கு தெரியும் ஐ ஆல்வேஸ் வாண்டட் டு தியரட்டைஸ் த வே ஆஃப் ஆக்டிங் இன் தமிழ் ஃபிலிம்ஸ் அதை பற்றி நிறைய பேசிப்பேன் நான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் வந்து இதை தியரடைஸ் பண்ணணும் இதுக்கு ஒரு ஒரு தியரி கொண்டு வரணும்னு நான் வந்து அப்பப்போ முயற்சி பண்ணுவேன் ஏன்னா நான் நடிகனாகும் போது இதெல்லாம் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சுன்னும் போது ரொம்ப நாளைக்கு முன்னால் வந்து நான் வந்து ஒரு அறுபது எழுபது பக்கங்கள் வந்து நான் முடிச்சுட்டேன் பெரிய கொம்பன் மாதிரி நடிச்சுக்கிட்டு முடிச்சுட்டேன் அப்போ தான் லேங்கிங் கிங் ரிலீஸ் ஆகுது டூ டி இப்போ த்ரீ டி எல்லாம் கிடையாது டூ டில வந்து லைன் கிங் ரிலீஸ் ஆகுது அந்த ஒரு பர்டிகுலர் காட்சியில் வந்து அப்பா சிங்கம் இறங்கி போகுது இறந்து போகுது அந்த ஸ்டாம்ல ஒரு அந்த குட்டி சிங்கம் வந்து அந்த இறந்து போன அப்பாவை சுற்றி சுத்தி வந்து அப்பா எழுந்திருப்பா அப்பா எழுந்திருப்பான்னு சொல்லணும் எனக்கு அழுகையா வருது நான் தான் ரொம்ப ஓவரா எக்ஸைட் பண்ண திரும்பி ஒரக்கன்ல பார்த்தா பக்கத்துல இருக்க ஆளும் அழுகுறான் எட்டி பார்த்தா அவனும் அழுகுறான் நான் எழுதின எழுது எழுபது பக்கங்களை அப்படியே பிழிச்சு போட்டேன் ஒரு கோடுகளால ஒரு உணர்ச்சியை வந்து கடத்த முடியும்னா நான் என்ன பெரிய வேரியடைஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க ஸோ தட் வாஸ் த கனெக்ஷன் வித் மீட் வித் த லைன்ஸ் ஆஃப் டிஸ்னு ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெருமை உண்மையாவே இப்போ என்ன நான் டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக ஆரம்பிச்சேன் அதுல எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு இது வேணும் இல்லைங்களா ஒரு ட்ரெக்ஸ் வேணும் தேவர் மகன் மாதிரி இதுல மாதிரி டப்பிங்ல உண்மையாவே எனக்கு வந்து ஒரு உச்ச அனுபவம் நன்றி திரும்பியும் டிசினிக்கு நன்றி விவேக் ஓவர் பார்ட் ஆஃப் தேங்க்யூ மை கொலீக்ஸ் தேங்க்யூ Thank you ஃபார் it. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க